என்னது?
இவங்க வந்து கடைசியில் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க.
வெயிட் பண்ணுங்க. ஸ்டே லுக்கிங் பாருங்கண்ணா.
இப்போ வந்து காது கருப்பு அந்த அண்ணாவை பற்றி தான் நாங்கள் சொல்ல போகிறோம். வச்சாரு
உண்மையிலே அவருக்கு இருக்கிற மனசுக்கு வேறு யாருக்கும் இருக்கவே இருக்காது.
வரவே வராது. ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couple.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples.
இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ரிசப்ஷன் vlog தான் பார்க்க போகிறோம். அதாவது ரிசப்ஷனில் என்னென்னலாம் நடந்தது, ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் பாயிண்ட் வரைக்கும் என்னென்னலாம் நடந்ததுன்னு தான் இந்த வீடியோவில் நாங்கள் ஷேர் பண்ணிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அந்த மேரேஜ் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, மேரேஜோட vlogலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வரைக்குமே என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். மேரேஜ் முடிஞ்சு என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. என்னை வந்து மேரேஜ் மார்னிங் தாலி கட்டிட்டு சில வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு டாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அதாவது அவங்க வீட்டில் என்னை விட்டுட்டு ரிசப்ஷனுக்கான வேலையெல்லாம் பார்க்க போயிட்டாங்க. இவங்களை அதுக்கப்புறம் நான் எப்போ பார்த்தேன்னா, கடைசியாக ரிசப்ஷன் மேக்கப்லாம் முடிச்சுட்டு 6 மணி.
கரெக்டாக ஒரு எத்தனை மணிக்கு? 6 மணி இருக்குங்க. ஏன்னா ரிசப்ஷன் அன்றைக்கி எல்லாருமே வந்துட்டு
ரிசப்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதே 6 மணிக்கு தான். ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்ததே 6 மணிக்கு. அதாவது நான் மேக்கப்லாம் போட்டு ரெடியாகி உட்காந்துட்டு இருக்கேன். அப்போ தான் வந்து ரெடி ஆகுனாங்க. ஏன்னா எல்லா வேலையும் அவங்க தான் பார்த்தாங்க. அதனால சில பேர் கூப்பிட முடியாமல் போச்சு.
நிறைய டிஜேக்காரங்க நான் தான் கால் பண்ணாங்க, போயிட்டேன். அதுக்கப்புறம் பேனர் அடிக்க வந்தாங்க, அப்போ அப்படின்னு போயிட்டேன். எல்லாருக்கும் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே வந்தால் ஜெரி வந்து மங்களகரமாக ரெடியாக நிற்கிறாங்க. அது அந்த ஃபுட்டேஜ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இன்ஸ்டாலாம் கோட் செட்லாம் போட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஜெரியை பார்க்குற மாதிரிலாம்.
என்னை வந்து ரெடியாகி என்னை வந்து அப்போ தான் பார்க்க வராங்க. அந்த கிளிப் நாங்கள் ஆட் பண்ணுறோம். அதாவது ரீல்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து தான் நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக மார்னிங் மேக்கப்பை விட ஈவினிங் மேக்கப் எனக்கு சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. சீக்கிரமாக முடிச்சிட்டாங்கன்றத விட டைம் நிறையா இருந்தது. அழகாக நான் கிளம்பி காரில் தான் போனோம். பக்கத்துலேயே
நான் சீக்கிரமாக நான் வந்தது லேட்டு தாங்க. ஆனால் நான் சீக்கிரமாக வந்து டக்கு டக்குன்னு முடிச்சிட்டேன். நான் தான் கொஞ்சம் 5 நிமிஷம் லேட்டு. ஆனால் கடைசி வரையும் சரி கொஞ்சம் மேக்கப் டச்சிங் பண்ணதுல லேட்டாக இருந்துச்சு. அவங்க வந்து மண்டபத்தில் கால் பண்ணுறாங்க, கிளம்பிட்டீங்களா கிளம்பிட்டீங்களா கிளம்பிட்டீங்களான்ட்டு. அப்படியே அப்படியே போல கொஞ்சம் டிராஃபிக் ஆகி அவங்க கார்லேருந்து பார்த்து ஃபுட்டேஜ் போடுறேன் பாருங்க. கார்லேருந்து இறங்கி
கார்லேருந்து இறங்கி அப்புறம் வந்து வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். மாலெல்லாம் மாற்றி எனக்கு வந்து அந்த ஃப்ராக் வந்து தூக்கி நடக்கவே முடியல, விழுற மாதிரிலாம் ஆகிட்டேன். அந்த மேலே ஏறுற அந்த படிக்கட்டே குட்டியாக இருக்குமா, என்னால் தூக்கிட்டே ஏற முடியல. இவங்களாம் என்ன ஹெல்ப் பண்ணாமல் இவங்க பாட்டுன்னு போய்கிட்டே இருக்காங்க. கையில் நெயில்ஸ் வேறு வச்சுருந்தனால என்னால் இப்படி இப்படி பிடிக்க கூட முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் ஜாலியாக தான் இருந்தது. உள்ளே போனோடனே அந்த welcome dance கேர்ள்ஸ்லாம் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க.
செம்மையாக பண்ணாங்க.
நல்லா பண்ணியிருந்தாங்க அந்த டான்ஸ்.
அது அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு உனக்கு?
அதாவது நிறைய ரீல்ஸில் தான் நம்ம அப்படி பார்த்துருக்கோம்.
எனக்கு வந்துட்டு நான் ரீல்ஸ்லையும் பார்த்துருக்கேன், ஃப்ரெண்டோட மேரேஜ் போய் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு என்னோட கல்யாணத்தில் நான் நிற்கும் போது எனக்கு ஒரு மாதிரியா எப்படி சொல்கிறது, ஒரு ஷை ஒரு மாதிரியா இருந்துச்சு எனக்கு.
ஒரு இவங்க என்கிட்ட என்ன கூப்பிட்டு போனாங்கன்னா, நீ அங்கே வந்து டான்ஸ் ஆடக்கூடாது, எல்லாம் முடிச்சிட்டுக்கு அப்புறம் தான் டான்ஸ் ஆடணும்னு சொன்னாங்க. இவங்களும் வந்து டான்ஸ் ஆட மாட்டேன் கூச்சப்பட்டாங்க. ஏய் எனக்காக சர்ப்ரைஸ் டான்ஸ்லாம் பண்ணுடா அப்படின்னு. ஏ அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். இவங்க ரொம்ப கூச்சப்பட்டாங்க. காரணம் என்னன்னா, எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப பெரிய ஃபேமிலி. அதில் வந்து யாரா தப்பாக நினச்சிருப்பாங்க. இவங்க சைலண்டாக இருந்தாங்க. நான் கொஞ்சம் ஆட்டம் போட்டேன் தான், பட் ரொம்பலாம் இல்லை. பட் எங்கள் ஃபேமிலியில் சில பேருக்கு அது பிடிக்கல.
அவள் ஸ்டேஜ்ல டான்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டா. எனக்கு வந்து பக்கத்துல இருந்து "ஏய், ஆடு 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 நீ ஆடு" அப்படின்றா. என்ன எப்படி கொஞ்சத்துல.
டான்ஸ் கேர்ள்ஸ் வந்து பிளானோட தான் வந்திருக்காங்க, எங்களையும் ஆட வைக்கணும்ன்ட்டு. ஸோ அவங்களுக்காக நாங்களும் ஆடணும். பட் எங்கள் ஃபேமிலி, அதாவது எங்கள் வீட்டு சைடில் வந்து என்ன இந்த பொண்ணு இப்படிலாம் ஆடுறா அப்படின்ட்டு பிடிக்கல. பட் இருந்தாலும் என்னோட கல்யாணத்தில் நான் ஆடாமல் வேறு யார் ஆட போகிறா?
கரெக்டு தான். ஆனால் ஜெரியோட ரொம்ப ரொம்ப சந்தோஷம், அந்த ஒரு ஹாப்பி மூமெண்ட் இருக்கு. அது மாதிரிலாம் பண்ணணும், இப்படிலாம் இருக்கணும். ஆனால் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் லாஸ்ட்டில் டான்ஸ் ஆடுமான்ட்டு. ஸ்டேஜில் டான்ஸ் ஆடும்போது சரி ஓகே அப்படிதான் இருந்தாங்க. ஆனால் லாஸ்ட்டில் ஆடினா பாருங்க டான்ஸு, நானே ஸ்டன் ஆகிட்டேன்.
எனக்கு ஆட தெரியாது தான், இருந்தாலும் நான் ஆடினேன். அது ஒரு டான்ஸ் தான், என் ஸ்டைலில் ஆடினது.
எப்படின்னா எங்கள் ஃபேமிலி கூட, எங்கள் அம்மா கூட டான்ஸ் ஆடிட்டா, எங்கள் அப்பா கூட டான்ஸ் ஆடிட்டா, என் கூட டான்ஸ் ஆடிட்டா, எல்லாரும் கூட நான் லாஸ்ட்டு. ஆனால் அவளுக்கு என்ன மூமெண்ட் இல்லையோ, ஆனால் எங்கள் அம்மா கூட நான் டான்ஸ் ஆடினேன்.
எங்கள் அம்மா டான்ஸ் ஆடலான்னு நின்றுட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஒரே கூச்சம். எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல. எங்கள் ஃபேமிலி சைடில் வந்து யாரும் இப்படிலாம் டான்ஸ் ஆனது கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டு சைடில் வந்து எல்லாருமே டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அதனால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் எல்லாமே முடிஞ்சுது. ஒரு ஒரு கிளிப்ஸாக நாங்கள் போடுறோம், இடையில பாருங்கள். நல்லபடியாக தான் போயிட்டு இருந்தது. கடைசியில் ஒரு பெரிய விஷயம் நடந்தது, அதை ஷேர் பண்ணுறோம்.
நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஒருத்தர் எப்படி நாங்கள் ரிவீல் பண்ணிட்டோம், நம்ம தீனா அண்ணன். அவர் போய் மறந்துட்டா பார்த்தீங்களா? உண்மையிலே வந்து ரொம்ப
ஏய் அவர் ஆர்டிஸ்ட்லாம் சேர்க்கக்கூடாது, நம்ம அண்ணா, ஓகேவா?
சீரியஸ்லி வந்துட்டு அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டை முடிச்சுட்டு வந்துட்டு
ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு எங்கே இந்த EVP film சிட்டியில்
ஏவிபி ஆமாம், அவர் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தாருங்க. எனக்கு மோஸ்ட்லி தெரியும், நான் வந்து டைம் ஆயிடுச்சு, ரொம்ப டிலே ஆயிடுச்சு, நான் வரமாட்டாரு போலியோ அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அப்பயே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாருல, வீட்டுக்கு போயிட்டாரு, மறந்துட்டார்.
வீட்டுக்கு போயிட்டு மறந்துட்டாரு.
வீட்டுக்கு போயிட்டு திருப்பி அகைன் அங்கே பார்த்து திருப்பி நான் வந்து திருப்பி வந்திருக்காரு மண்டபத்துக்கு. எனக்கு தெரியும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தார். சாப்பிடுங்க நான் சொல்லும் போதெல்லாம் வந்துட்டு அவரே பாரு வீடியோவில் பார்த்துட்டு ஒரு கிளிப்ஸ் நாங்கள் போகிறோம்.
எங்க கிட்ட வந்து அவ்வளோ பாசமா இருந்தாரு.
உண்மையிலேயே அம்மா சீரியஸ்லி
என்ன விஷயம்னா, வந்துட்டேன் அண்ணா சாப்பிடுங்கண்ணா, மேரேஜ்க்கு வந்துட்டு சாப்பிடாம போறீங்கண்ணா. கிட்ட வந்துட்டுல இங்க வாருமா வந்து வருமா, நான் பிரியாணி சாப்பிட்டேன் அப்படியே நான் என்னோட்டு சாப்பிட்டீங்களான்னு கேட்டதுக்கு, வீட்டுக்கு அம்மா விருந்தே வச்சிடுறேன் அப்படின்னாரு.
பிரியாணி சாப்பிட்டுட்ட அப்படின்ட்டு
அவர் எனக்கு வைக்கிறாரோ வைக்கலையா அது அடுத்த பட்சம்.
அந்த ஒரு
அந்த வார்த்தை தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருந்தது. அதாவது அவர் மனசுல ஒரு பெரிய ஆளு, நம்ம பெரிய ஆக்டர்னு நினைக்காம சின்ன பசங்க இவங்க வாழ்க்கையை நம்ம வாழ்த்தி தொடங்க வைப்போம் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தோட எங்களுக்கு வந்தாரு.
அடுத்து ஒருத்தர் வந்திருக்காருங்க. யாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லையா, ஒரு நிமிஷங்க.
நெக்ஸ்ட் ஒரு பெரிய ஆளு அப்படி எங்க மேரேஜ்க்கு நிறைய பேர் கூப்பிட்டுருந்தோம். சில பேர் சுச்சுவேஷனால வர முடியல சொல்லிட்டாங்க, எங்களால வர முடியல.
ஆமாம், நிறைய பேர் சொல்லிட்டாங்க என்கிட்ட. ஏன்னா வந்துட்டு அதனால
நாங்கள் அது யார் யாருன்னு சொல்றோம். இப்போ வந்து காத்து கருப்பு அந்த அண்ணாவை பற்றி தான் நாங்கள் சொல்ல போகிறோம். அவர் எங்கள் மேரேஜ்க்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய ஆள்.
வந்து வந்து
ஆக்சுவலாக இவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ், அதனால ஸோ அவர் வந்துட்டாரு. நான் அவரை கலாய்க்கல, நல்ல மனுஷன் தான்.
நல்ல மனுஷன்தான்.
இப்போ வந்து இவங்க மொய் வந்து எங்களுக்கு வச்சிருக்காரு.
ஆனால் பரவாயில்ல, வந்ததும் வந்து எனக்கு மொழி வந்து ரொம்ப கரெக்டாக வச்சுட்டாருப்பா.
யார் வச்சாங்களோ இல்லையா, எங்களுக்கு அவர் கரெக்டாக வச்சாரு.
உண்மையிலே அவருக்கு இருக்கிற மனசுக்கு வேற யாருக்கும் இருக்கவே இருக்காது.
வரவே வராது. எங்கள் வீட்டிலலாம் அவ்வளோ ஆச்சரியப்பட்டாங்க, யாரோ தெரியாத மனுஷன் வந்து உங்களுக்கு இவ்வளோ மொய் செஞ்சுட்டு போயிட்டாங்களா? ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ ஷாக்காக இருந்தது.
அதுதான் காத்து கருப்பு கலை. ரொம்ப ப்ரோ, ரொம்ப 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 சந்தோஷம்.
ரொம்ப thanks. நான் திரும்ப எப்படி இந்த கைமாறு நான் செய்ய போறேன்னு தெரியல.
இதுவரை அந்த மொழிக்காக கூட என்னால் தூக்கி கூட போட கூட மனசு வரல ப்ரோ.
அப்படியே தான் நாங்கள் கையில் வச்சிருக்கோம்.
அப்படியே மனசுல வச்சிருக்காருங்க.
அதாவது அவருக்கு நாங்கள் எப்படி கைமாறு செய்ய போறோம்னு தெரியல.
பாருங்க,
நான் கொஞ்சம் கசக்கிருப்பேன், அவர் கொடுக்கும்போது நல்லா தான் கொடுத்தாரு.
ஞாபகத்தமா வச்சிருக்கோம். உண்மையிலே ப்ரோ அதை மறக்க மாட்டோம். இப்போ ஒரு இந்த மொழி காசு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இருக்கும் பாருங்க.
இருக்குங்க, வெயிட்டாக இருக்கு, தூக்க முடியல.
இங்க பாருங்க, இவர் கொடுத்த மொழி காசு இதுதாங்க.
திரும்ப எப்படி நான் அவருக்கு தெரிய செய்ய போறேனே எனக்கு தெரியல.
எனக்கு இவர் இந்த மொழி காசு கொடுக்கும் நிறைய பேர் எங்க மொழி காசு கொடுத்தாங்க, வந்தாங்க இப்படி கொடுத்துட்டு அப்படியே போயிடுவாங்க.
சைலண்டா கொடுத்துட்டு இவர் மட்டும் போட்டு
இவர் வந்துட்டு இப்படி வந்து போஸ்ட் கொடுக்குறாரு. நான் யோசிச்சேன், என்னடா இப்படி போஸ்ட் கொடுக்குறாரு இவரு, இது விலங்கா கண்டிப்பா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி விலங்கா நான் சத்தியமா
அப்படின்ட்டுல இவர் வந்து இவரை ஞாபகம் வச்சுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கொடுத்துட்டு போயிருக்காரு.
அவர் நல்ல கேரக்டர், நல்ல மனுஷன் தான், கொடுத்தா கொடுத்துருக்கலாம். ஆனா நான் வந்து மறக்க கூடாதுன்ட்டு இது கொடுத்தா கண்டிப்பா நான் உண்மையிலே நான் மறக்கவே இல்லைங்க.
கண்டென்ட்
நிறைய பேர் மொழி கொடுத்தா கேட்கவே இல்லை என் வீட்டில் போய் எவ்வளோ கொடுத்தாங்கன்ட்டு. ஆனா இவர் கொடுத்தது இன்ன வரையும் நான் நினைப்பிலே இருக்கேங்க. இந்த 10 ரூபாய் வந்துட்டு
10 ரூபா. அதாவது இவர் வந்ததே எங்களுக்கு பெரிய விஷயம் தான். ஏன்னா யார்டா இவன், இவனுக்கு போய் நம்ம என்னடா பண்ண போறோம்னு நிறைய பேர் நினச்சிருக்கலாம். ஏன்னா நம்ம கூப்பிட்டவங்கள கொஞ்சம் பேர் நினச்சிருக்கலாம். ஆனால் இவர் எங்களை அப்படி நினைக்காம, இவர் ஊர் இத்தனைக்கும் சென்னை கிடையாது, ஊர்ல இருக்காரு. எந்த ஊர் அவர்? ஊரு
ஊர் சம்திங் தெரியல எனக்கு.
இதுலேயே போட்டிருப்பாரு, அரியலூர் ஜெயங்கொண்டம்.
அரியலூர்.
அங்கிருந்து எங்களுக்காக வந்திருக்காருன்னா பெரிய விஷயம்தான்.
அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேர் கூப்பிட்டுறதால வர முடியாத சுச்சுவேஷன் நிறைய பேர் எங்கிட்ட சொன்னாங்க. எக்ஸாம்பிள்னா வேறு யார் ஃபஸ்ட்டு?
தீனா தான். அவங்க தான் நாங்கள் ரொம்ப அழைச்சோம். பட் என்ன விஷயம்னா, பவி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களால வர என்கிட்ட சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், வர முடியல.
இருந்தாலும் எங்களுக்கு புரிஞ்சுது அவங்க சுச்சுவேஷன். அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அந்த டைமில் உடம்பு முடியல, நைட் டைமில் ட்ராவல் பண்ணிட்டு வர முடியாது சொன்னாங்க. சரி ஓகே, அடுத்தது ஃபங்க்ஷனில் பார்ப்போம் அப்படின்னு எங்களுக்கு நிறைய விஷயம் பண்ணாங்க. நெக்ஸ்ட் யாருன்னா நம்ம மணி அண்ணா.
ட்ரீம் உங்களுக்கு
மணி அண்ணா அவர் வந்து தெரியும், அவர் ஒரு சுச்சுவேஷனில் வந்து மாட்டிக்கிட்டாரு. பட் அவர் ரொம்ப நல்ல மனுஷன்.
உண்மையிலே
இந்த நேரத்துலையும் ஓடா தேஞ்சி உழைச்சிட்டு இருக்காரு மேலே வரணுன்ட்டு. அதுக்காக எப்பயுமே எங்கள் சப்போர்ட் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கும். எங்கள் மேரேஜ்க்கு வரலன்னு ஒரு பக்கம் ஃபீலாக இருந்தது. எப்படா என்னடா அண்ணா கடைசி நேரம் வரைக்கும் தங்கம் நாங்கள் வந்துடுறோம் தங்கம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். மேரேஜ் 2 டேஸ்க்கு முன்னாடி கூட, ஏன்னா அவர் கண்டிப்பாக பிஸியாக இருப்பார். அந்த டைம் பார்த்தா அவர் கொஞ்சம் இஷ்யூவாக இருந்தனால அவரால் வர முடியல. இருந்தாலும் எங்கள் அண்ணன் மேலே எனக்கு கோவமே இல்லை. அவரை வந்து யாரெல்லாமே தப்பாக பேசுனாங்களோ அதை விட அதிகமாக அவரை பற்றி நல்லா பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் நாங்களும் ஒருத்தவங்க. எங்கள் சப்போர்ட் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும்ண்ணா. Dream couples.
dream Couples திருநெல்வேலி இன்ஸ்டால் நிறைய பேருக்கு அவங்களுக்கும் சுச்சுவேஷன் பர்சனல் ஒர்க்குன்னு சொல்லிட்டாங்க.
அவங்களுக்குமே ஒரு சுச்சுவேஷன் தான். அவங்களோட
அது இல்லாமல் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் மீட் பண்ணும்போது வந்து நம்மக்கிட்ட
அவங்க ஒரு gift கொடுத்தாங்க. அந்த வீடியோ நாங்கள் இதில் ஆட் பண்ணுறோம்.
இதில் ஆட் பண்ணுறோம் பாருங்கள்.
ஆக்சுவலாக கல்யாணத்துக்கே சில பேர் gift கொடுக்காம ஓடி போயிட்டாங்க. ஆனால் எங்கள் கல்யாணம் முடிஞ்சா எங்களுக்கு gift கொடுத்தாங்க.
கிஃப்ட் கொடுத்தாங்க ஞாபகார்த்தமாக. உண்மையே ரொம்ப thank you bro. அப்புறம் வந்து
Thank you. நாங்கள் அந்த வீடியோ ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் யாரும் கூப்பிட்டோம், நிறைய பேர் கூப்பிட்டோம், சில பேர் வரல.
நெக்ஸ்ட் இயர் கூப்பிட்டோம், நிறைய பேர் கூப்பிட்டு சில பேர் சுச்சுவேஷனால வர முடியலன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் நான் எங்கள் மேலேயும் தப்பு இருக்குங்க. என்ன காரணம்னா எங்களால் ஹேண்டில் பண்ண முடியல, கடைசியில் லொக்கேஷன்ஸை ஸோ சென்ட் பண்ண முடியல.
லொக்கேஷன்ஸ் அனுப்ப முடியல, பட் யாரும் கேட்கவும் இல்லை.
ஓகே, நாங்கள் எல்லோரும் கூப்பிட்டதுக்கு கடமை எல்லாரையும் கூப்பிட்டோம்.
வந்தவங்க வந்தாங்க.
வந்திருக்காங்க. வராத முடிய சுச்சுவேஷன் நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க.
நெக்ஸ்ட் ஒரு பெரிய விஷயம் நடந்தது.
என்னது
இவங்க வந்து கடைசியில் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. சாப்பிட கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. இவங்க சித்தப்பா வந்து பாவம் பசங்க 2 பேர் நின்றுட்டே இருக்காங்க. சித்தப்பா கூப்பிட்டு போயிட்டு சாப்பிட வச்சிட்டாரு. இவங்க சாப்பாடு ஒழுங்காக சாப்பிடல. ஃபுல்லாக அந்த இது மைண்ட் செட் ஃபுல்லாக இதுலேயே இருந்தனால சாப்பாடு ஒழுங்காக சாப்பிடல.
திடீர்னு பார்த்தா வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோடனே நான் டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டேன். ஏன்னா நாங்கள் சாப்பாடுன்றது வந்து மென்று சாப்பிட்டா தான் வந்து ஜீரணமாக சொல்லுவாங்க.
முழுசு முழுசாக சாப்பிட்டுட்டாங்க.
நான் அப்படியே சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டது எல்லாமே அவர் வந்து அவரோட ஃபோட்டோலாம் எடுத்துட்டு போயிட்டாரு.
அவர் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போயிட்டாரு. நாங்கள் டான்ஸ் ஆனோம். சொல்லு சொல்லு, ஏன் சொல்லு.
லாஸ்ட்டில் வந்துட்டு டிஜேல வந்து டான்ஸ் ஆடுறதால வந்துட்டு ரொம்ப டான்ஸ் ஆடுறாங்க. ஜெரி இப்போ ஆடினோன்னு அவரை பார்த்து எனக்கு கொஞ்சம் டான்ஸ் ஆடணும்னு தோணுச்சு. அப்படியே எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, இவங்க அம்மா கூட அப்படியே ஒரு ஃபேமிலியாக ஜாலியாக டான்ஸ் ஆடும்போது சாப்பிட்டது எல்லாமே வந்து இங்கே வந்துடுச்சு.
இவங்க சொலந்துட்டாங்க. அப்படியே கண்ணெல்லாம் டார்க் ஆகி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. நான் நினச்சேன் சரி டயர்டாயிருப்பாங்க கொஞ்சம் விட்டுட்டா.
எனக்கு டயர்டு ஆயிடுச்சு அந்த இடத்துல. ஆனால் சந்தோஷத்தையும் வந்து எல்லா ஃபேமிலி டான்ஸ் ஆடும்போது என்னால் அங்கே வந்து உட்கார முடியல. உட்காந்து எல்லாருமே பயந்துருவாங்கக்காக பல்ல கட்சின்னு டான்ஸ் ஆட்டாங்க. ஆடி ஸ்டேஜ் மேலே வந்துட்டேன்.
என்ன விஷயம்னா, நாங்கள் ஃபோட்டோகிராஃபர்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அவங்க வந்து ஃபுட்டேஜஸ்லாம் எடுக்கணும், கிளிப்ஸ்லாம் எடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அந்த டைம் இவங்களுக்கு சத்தியமாக முடியல. எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் இருந்தாலும் இவங்க வீடியோ எடுக்காமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது நாங்கள் அமௌண்ட் கொடுத்து ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அது வேஸ்ட்டாக போகக்கூடாது இல்லையா. அந்த மாதிரி நாங்கள் பண்ணும்போது இவங்க ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. இங்கேயே இருக்குது, என்னால் முடியல, மயங்கி விழுந்துடுறேன்.
நிறைய பேருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஒரு மாதிரியா அதிகமாக சாப்பிட்டா மந்தமாகி ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்கும். சில பேர்லாம் வந்து கைவிட்டே வாந்தி எடுத்துருவாங்க. சில பேர்லாம் வாமிட் பட்டுன்னு வந்துடும்.
ஃபுல்லாக சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படி நெஞ்சில் வந்து நின்னனால இவங்க மேலே போய்
சரி வாமிட் எடுத்தாலும் சரி நம்ம ஃபோட்டோஷூட்டில் வந்து பண்ணலாம் தான் ட்ரை பண்ண. சரி என் கூட வந்துட்டான். கீழே நின்னவன் அந்த ஃப்ராகை தூக்கின்னு மேலே ஏறி வந்துட்டான். அதில் மேலே ஏறி வந்துட்டான். வந்து அவள் தான் வந்து
எனக்கு அந்த ஃப்ராக் வர தூக்கிட்டு மேலே ஓட முடியல. இவங்க பின்னாடியே நான் ஓடினேன். வாமிட் பண்ணிட்டே இருந்தாங்க. நான் கூட போய் பார்த்தா அரிசி அப்படியே சாப்பாடு முழுசு முழுசாக இருந்தது. எல்லாத்தையும் வாமிட் பண்ணிட்டாங்க. காற்று வேற இல்லை. என்ன காரணம்னா, கல்யாணத்தில் இருந்த ஒரு மாதம்னே எடுத்துக்கலாம், ஒழுங்காக சாப்பாடு இல்லை, ஒழுங்காக தூக்கம் இல்லை. ஸோ இந்த மாதிரி உடம்பு ஸ்டாமினா இல்லாதனால அவங்க ரொம்ப சொலண்டு கண்ணெல்லாம் இருட்டி அவங்க இது வரைக்கும் அப்படி பண்ணதே இல்லை. நான் தான் வீடியோஸ்க்கு ரொம்ப சோம்பேறித்தனம் பண்ணுவேன். இல்லைப்பா எடுத்துடலாம்ப்பா நான் கெஞ்சினேன், ஏன்னா காசு கொடுத்து எடுத்துருக்கோம், வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இவங்களால முடியவே இல்லை. நான் யோசித்தேன் காசாக இவங்களோட ஹெல்த்தா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இவங்களோட ஹெல்த்து தான் முக்கியமாக இருந்தது. சரி வா கிளம்பிடலாம், நம்மளுக்கு இது வேணான்ட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் நைட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த ரிசப்ஷன் ஃபுல்லாக நடந்தது. கடைசியில் இவங்களுக்கு இப்படி நடந்தது தான் எங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருந்தது.
காரணம் என்னன்னா
திருஷ்டின்னு சொல்லலாம், இன்னொரு பக்கம் இவங்க ஒழுங்காக ரெஸ்ட் எடுக்கல அப்படின்னு சொல்லலாம். திருஷ்டி நாங்கள் நம்பாத ஆள் தான். என்னடா திருஷ்டி, கண்ணு பட்டா அப்படி ஆகிடும்னு சொல்லுவாங்க. நாங்கள் நம்பினதே இல்லை. எனக்கும் இந்த மாதிரி ஒன்று நடந்தது. எனக்கு நிறையவே நடந்தது கண்ணு பட்டனால, இவங்களுக்கும் நடந்தது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் நம்பினோம். ஸோ அதனால் நிறைய ஷோ பண்ணக்கூடாது நம்ம லைஃப்பில் நடக்காத. பட் இதெல்லாம் எங்களோட அழகான மூமெண்ட்ஸ் இல்லையா? நாங்கள் இத்தனைக்கும் வீடியோவே போடல, அதுக்கு முன்னாடி கண்ணு பட்டுருச்சு. பட் இருந்தாலும் நீங்களாம் எங்கள் ஃபாலோவர்ஸ் எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் அப்படி நினைக்க மாட்டீங்க, நல்ல விதமாக தான் நினைப்பீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு எல்லாத்தையுமே வீடியோ போட்டு இதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் நிறைய பேர் நல்ல விதமாக நினைக்கிறவங்க இருக்கீங்களே, நான் அவங்கள நினச்சிக்கிறேன், பேடாக பேசுகிறவங்க பற்றி நான் நினைக்கிறேன். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கானை டங்குன்னு தட்டுங்க.
பாய்.
பாய்.